வணக்கம் நேர்களை நான் உங்கள் லாஸ்ட்ரோ பூர்ணா என் கணிக ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம கும்பராசி அன்பர்களுக்கு புதன் சுக்ரன் கிரக சேர்க்கை மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த புதன் பகவான் கடந்த மாதம் இருபதாம் தேதி ஜூலை மாதம் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இந்த சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போறாரு இந்த கும்பராசி என்பர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை நடக்கும் போது இந்த புதன் சுக்ரன் கிரக சேர்க்கை என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் ஆகப்பட்டது திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரக கிரகம் சுக்கரன் ஆகப்பட்டவர் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் ரெகுலர் வருமானம் நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம்னாலே அது அந்த சுக்கரனுடைய காரகத்துவம் தான் இந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்தாரு ஐந்தாம் இடம் நான்காம் இடம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு மாதம் வருமானம் வந்துச்சுன்னா இன்னொரு மாதம் வராது இன்னொரு மாதம் வந்துச்சுன்னா இன்னொரு மாதம் வராது அப்படி அந்த மாதிரியா ஒரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறைதான் உங்களுடைய வருமானமே வருது அதன் தான் நீங்க வாழ்க்கையவே நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறீங்க சில பேர் வேலை செஞ்சாலுமே கூட இதே பிரச்சனை தான் அவங்களுக்கு நீங்க எங்கெல்லாம் வேலைக்கு போறீங்களோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் சேலரி கொடுக்கறது உங்களுக்கு டிலேவா தான் கொடுப்பாங்க ஒரு மாதத்துக்கு உண்டான சேலரிய பதினஞ்சாம் தேதி தான் போடுவாங்க அந்த பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அடுத்த அடுத்து ஒரு இருபதாம் தேதி ஆகிடுவாங்க இப்படி உங்களுடைய அந்த சேலரி சைக்கிள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்குமே ஒழிய சீக்கிரமா கொடுப்பதற்கு உண்டான ஒரு சாதக அமைப்பே இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்காது ஏன்னா நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இந்த கும்பராசியை பிறந்துட்டாங்கனாலே நிறைய ஆசைகளோட பிறக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பாங்க நீங்க முஞ்சன்பத்துல எடுத்த ஒரு பிறவியின் காரணமாக அந்த பிறவியில ஏற்பட்ட ஒரு ஆசையின் காரணமாக இப்ப நீங்க கும்பராசியில பிறந்திருக்கிறீங்க எந்த அளவுக்கு ஆசை இருந்ததுன்னா இந்த கும்பராசில பிறப்பாங்கன்னு பாத்துக்கோங்க எப்படி அந்த கலசம் ஆகப்பட்டது உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது அந்த மாதிரிதான் இந்த கும்பராசி அன்பர்களுடைய மனதுல என்ன இருக்குன்னா அவர்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்கும் கூட தெரியாது அந்த அளவுக்கு நிறைய ஆசைகளை உள்ள அடக்கி வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்கள் சாதகமா இருக்கும்னா கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் நிரம்பிட்டுதான் இருக்கு இல்லைன்னு சொல்லல அந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு ஏன்னா நம்ம சனி பகவான் ஜென்ம சனி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வக்கரமா இருக்கிறாரு இன்னும் ஒரு மூன்று மாத காலகட்டத்திற்கு ஒரு பிரேக் விட்ட மாதிரி எப்படி ஒரு சினிமால ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பிரேக் விடுறாங்களோ அந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மூணு மாத பிரேக் விட்டுருக்குறாங்க அந்த மாதிரியாக தான் உங்களுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு இருபத்தி ஒரு நாட்களும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்க போது ஏழாம் இடத்துல பயிற்சியாக அதாவது சேர்க்கை பெற்ற அந்த புதனும் சுக்கரனும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார் புதனாகப்பட்டவர் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகப்பட்ட அந்த புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஏழுல இருக்கிறாரு அடுத்து வக்கரம் அடைகிறாரு திரும்ப கடகராசிக்கே வராரு அவர் பாத்தீங்கன்னா அடுத்துதான் உங்களுடைய ராசிக்கு அதாவது எட்டாம் இடத்திற்கு ஒரு இரண்டு மாதம் கழிச்சு தான் போக்குறாரு அதனால அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள் எல்லாமே வந்து சேரும் பெற்றோர்கள் மூலமாக சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்கள் இருபது வயதுல இருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு காதல் சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதனும் சுக்கரனும் சேருது சும்மா சொல்லணுமா அதுவும் ஏழாம் இடத்துல சேருது சேரும் உங்களுக்கு ஒரு ஈர்ப்புகள் அதாவது உங்களுடைய பாலினத்துல எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்புகள் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல காதல் பயப்படுவதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான உறவுகள் ஏற்படுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது எப்போதுமே கும்பராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுதுனாலே ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஜென்ம சனி முடியல பாத சனி முடியல இன்னும் ஒரு நான்கு வருட காலத்திற்கு சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு அதனால இந்த மாதிரியான காதல் பயப்படுற விஷயம் திருமணம் சம்பந்தமான விஷயம் இதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய நேரம் இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல உங்களுக்கு அந்த புதனும் சுக்கரனும் சேரும் போது அந்த காதல் பயப்படுறோம் சொல்றோம் அப்படி இருக்கும் போது உங்களுக்கு ஒருத்தர் மேல ஆசை வரும் அந்த இருபத்தி ஒரு நாள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த ஆசை இல்லாம போயிடும் அவரை பார்த்தா எரிச்சல் வரும் கோபம் வரும் அதன் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கு ஒரு சாதகமாக இருக்கும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வீட்ல இருந்து திருமணம் அரேஞ்ச் பண்றாங்களா இந்த இருபத்தி ஒரு நாட்கள் அந்த திருமண ஏற்பாடுகளை பண்ணுங்க முடிவு எடுக்கிறது அதுக்கு அப்புறமாக பண்ணுங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் வரப்போகுது போது வாடிக்கையாளர் நீங்க நினைச்ச வாடிக்கையாளர்களை அடுத்து பாத்தீங்கன்னா பெண்கள் மூலமாக உங்களுக்கு அந்த வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்க போகுது ஏன்னா புதனும் பெண்ணோட காரகத்துவம் தான் சுக்கரனும் பெண்ணோட காரகத்துவம் தான் அதனால பெண்கள் மூலமாக உங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கும் எதுவுமே பிசினஸ்ல எந்த ஒரு வளர்ச்சியும் செய்யாம இருக்கிறீங்களா அங்க ஒரு அந்த உங்களுடைய தொழில்ல ஒரு பெண்களை எடுத்து அங்க வேலைக்கு அமர்த்தி அவங்க உலகமாக மார்க்கெட்டிங் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா அந்த பிசினஸ் தொழில் விரிவடைவதற்கு உண்டான ஒரு சாத்திய குறுகள் அதிகமாக இருக்க போகுது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாதி சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகமா இருந்திருக்கும் கடந்த காலத்துல சில பேர்லாம் ஒன்றரை வருடத்திற்கு மேலாக அந்த வியாதியினுடைய தீவிரத்துல இருக்கிறீங்க சில பேருக்கு கேன்சர் அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு மார்பக புற்றுநோய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய வந்திருக்கு ஏன்னா எவ்வளவோ பாவத்தை சுமந்து வந்து நீங்க இந்த கும்பராசியில பிறந்திருக்கிறீங்க அந்த கும்பராசியில பிறக்க கூடிய அந்த நபர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்மாவை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுலயே சில பேருக்கு அந்த திசாபுத்திகள் ஒரு சாதகமாக இருக்கும் போது இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் வெளியில வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப முடியாத நிலைமையில இருந்திருப்பீங்க அதெல்லாம் ஒரு உங்களுடைய ஜாதக அமைப்பு படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள்லாம் கிடைக்கும் சிறந்த ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகளும் மேன்மைகளும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் வாய்ப்புகள்னு சொன்னோம்னா வேலைக்கு தேடுறீங்கன்னா வேலை வாய்ப்பும் வாய்ப்புகள் கிடைக்க போகுது ஸ்டூடண்டா இருந்து வேலைக்கு போறீங்கன்னா அங்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா வாடிக்கையாளர்களே இல்லாம தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க இப்போ உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்க போகுது சில பேர் தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க போட்டிருப்பீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக கிடைக்க போகுது இந்த தொழிலை விரிவுபடுத்தி அதற்குண்டான வருமானம் வருமா அப்படின்னு கும்பராசி என்பர்களுக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள் அரசாங்கத்துல இருக்கிறவங்க அதாவது கும்பராசி என்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் காத்துட்டு நிறைய மேலதிகாரிகள் மூலமாக பாராட்டும் மதிப்பும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு அடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க இந்த டயத்துல அப்ளை பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க ஆஹ் வராக மூர்த்தி அதாவது ஸ்ரீமுஷ்ணம் வராக மூர்த்தி பெருமாளை நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க பண்ணனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள் வரும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கு அதனால நீங்க இந்த உங்களுக்கு அந்த வராக மூர்த்தியினுடைய ஒரு ஆசிர்வாதம் இருக்கிறதுனால நீங்க அந்த வழிபாடின் மூலமாக உங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்குண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாப்தி பழங்குற தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ போர் நன்றி வணக்கம்